இப்போ கிட்னி ஸ்டோன் கரையிறதுக்கான வர்ம புள்ளியும் கிட்னி ஸ்டோன் வெளியில் வரத்துக்கான வர்ம புள்ளியும் சொல்கிறேன் நான். கிட்னி ஸ்டோன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 22 வர்மங்கள் இருக்குது. இப்போ நான் 2 வர்மம் தான் சொல்கிறேன் நான். அப்படி கிட்னி ஸ்டோன் வந்து ஆன் the வேலை இருந்து ரொம்ப வலிக்குதுன்னா தயவு செஞ்சு நீங்கள் டாக்டர்கிட்டே போயிடலாம் நீங்கள். அப்படி இல்லை உள்ளதான் இருக்குது, ஆனால் கிட்னி ஸ்டோன் இருக்குது, நான் சரி பண்ணணும் சார் அப்படின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷனை வர்மம் மூலியமாக நம்ம சரி பண்ணிக்கலாம். முதல் வர்மம் பார்த்தீங்கன்னா கல்லிடை காலம். வர்ம பேர்லேயே இருக்குது கல்லிடை காலம். இந்த வர்ம புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து வெளியில தள்ளக்கூடிய வர்ம புள்ளி. தொப்புலிருந்து 6வது விரல்ல இருக்குது. பார்த்தீங்கன்னா அருணாக்கொடி போடுற இடம். அது என்ன பண்ணணும்னா கரெக்டாக இப்படி இந்த தொப்புல கை வச்சு இப்படி பண்ணீங்கன்னா 6வது விரல்ல இருக்கும். இதை நேராக இப்படி கவ்விக்கிட்டே இருக்கணும் அவங்க. அப்பப்போ ஒரு 50 வாட்டி 20 வாட்டி இப்படி கவ்வ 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 அந்த கல் கீழே கரைஞ்சி வந்துடும். சரிங்களா? இது முதல் வர்மம். ரெண்டாவது வர்மம் பார்த்தீங்கன்னா வளப்பெண்களை பின் வர்மம். அது காலில் இருக்குது, ரைட் சைடில் கிடையாது இந்த வர்ம புள்ளி. லெஃப்ட் சைடு முட்டியில் பின்பக்கம் இருக்கிற பள்ளம், பின்பக்கம் இருக்கிற பள்ளம் தான் வளப்பெண்களை பின் வர்மம். பாருங்கள், இந்த விரலை நான் கரெக்டாக வச்சுட்டேன். இந்த கொண்டி மாதிரி இந்த இதில் பிடிச்சிக்கிட்டேன். அடியில் கையை கொடுத்து இந்த இடத்துல நான் ப்ரெஸ் கொடுக்குறேன். இது ஸ்டோனை கரைக்கக்கூடிய வர்ம புள்ளி. சரிங்களா? இதெல்லாம் பிடிச்சி பாருங்கள், உண்மையிலேயே நல்லா வேலை செய்யும். வர்மக்கலை மூலியமாக நம்ம சரி பண்ணிக்கலாம் இதை. சரிங்களா?